இப்போ இந்த வேங்கை வயலில் 2 வழக்கு போட்டிருக்காங்களா, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? எந்த கட்சியும் வந்து இது வரைக்கும் உள்ள விடல. முதல்ல நாம் தமிழர் கட்சி மட்டும் தான் அனுமதி கொடுத்தாங்க. அனுமதி இருந்தும் கூட இப்போ இந்த மாதிரி பண்ணியிருக்கிறதே என்ன மாதிரி?
மனசு இருந்தா யார் குற்றவாளி என்பதை உடனடியாக கண்டுபிடிக்கலாம். மொத்தமாகவே 200 பேர் தான் வாழக்கூடிய ஒரு கிராமத்துல தேர்தலை புறக்கணிக்கிற அளவுக்கு அவர்களை தள்ள விட்டிருக்குது இந்த அரசாங்கம் அப்படின்னா அது இந்த ஆட்சியினுடைய அவலக்கேடா நான் பார்க்கிறேன். அதற்கு தீர்வாக இன்னைக்கு இந்த அரசாங்கம் எந்த ஒரு நீதியையும் பெற்றுத்தராது அப்படிங்கிறதுக்கான சாட்சியாகவும் நான் பார்க்கிறேன். எந்த கட்சிக்கும் அங்க வந்து பரப்புரை செய்யறதுக்கான அனுமதி இல்லைங்கும் போது நாம் தமிழர் கட்சியை மட்டும் அவர்கள் புறக்கணிக்காமல் வரவேற்றிருக்கிறார்கள் அப்படின்னா இன்னைக்கு தூய உள்ளன்போடு உறுதியாக உண்மையாக நேர்மையாக களத்துல நிற்கிறது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் அப்படிங்கிறத இன்னொரு முறை பறைசாட்டி இருக்கிறது வேங்கைவயல் சம்பவமும் சரி அந்த மக்களும் சரி அப்படிங்கிறது தான் என்னுடைய புரிதலாக இருக்குது. உண்மையாகவே அங்க குற்றவாளிகள் யாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு இவ்வளவு நாட்கள் எடுத்தது, எத்தனை மாதங்கள் கடந்துருச்சு, எத்தனை மாதங்கள் கடந்துருச்சு. வெறும் 200 பேர் வாழக்கூடிய ஒரு கிராமத்துல நீங்க யார் குற்றவாளின்னு கண்டுபிடிக்க முடியலன்னா நீங்க என்ன சட்ட ஒழுங்கை காப்பாத்துறீங்க? யாரு சட்ட ஒழுங்கு, யார் இந்த காவல்துறையின் தலைமை வகிக்கிறது? நம்மளுடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் தான். அவரே இதை பண்ணாரு அப்படின்னா இன்ன வரைக்கும் அந்த பகுதிக்கு கூட இன்னும் போகலை அப்படின்னா எவ்வளவு ஒரு கேடுகட்ட ஒரு ஆட்சியில நாம் வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறது கண்கூட ஒரு அம்பலப்பட்ட ஒரு சாட்சியாக இருக்குது.
ராஜேஷ் அவர்கள் மீது 2 வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க வேட்பாளர் மீது, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அது அதிகார அத்துமீறல், கையில அதிகாரம் இருக்கு, அதுல வந்து அவர்கள் என்ன வேணாலும் செய்யலாம். காவல்துறையினுடைய கெடுபிடி எதுக்கு இதுல காட்டுறீங்க? எத்தனையோ இடங்கள்ல எவ்வளவோ பிரச்சனை இருக்கு. உங்க ஆட்சியின் மீது அதிருப்தியா இருக்கக்கூடிய மக்கள் அவங்க மீதே நீங்க மீண்டும் மீண்டும் ஒரு ஒடுக்குமுறையை ஒரு அடக்குமுறையை கையாளுவீர்கள். இந்த மாதிரி மக்களுக்காக உண்மையா நிக்கிறவங்களையும் மேலையும் நீங்க வந்து இந்த மாதிரியான வழக்குகளை பதிவு செய்வீங்க அப்படின்னா நீங்க யாருக்கானவர்கள் அப்படிங்கிறது மக்களுக்கு தெரியும். இன்னும் இன்னும் நீங்க அம்பலப்பட்டு போறீங்க, உங்கள் மீது அதிருப்தியை ஏற்படுத்துறதுக்கான எல்லா சூழலையும் உருவாக்குறீங்க அப்படிங்கிறது தான் இது உணர்த்துது.
தேர்தல் புறக்கணிப்பு செய்வதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அந்த மக்கள்
தேர்தலை புறக்கணிக்க கூடாது. வேங்கை வயல் வந்து ஒரு மிக கொடூரமான சம்பவம். அந்த சம்பவத்தை வந்து ஒரு தீயா மனசுல ஏந்தி அந்த கோபத்தை வாக்கின் மூலமா அவர்கள் வந்து மாற்றி அமைக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய அந்த ஓட்டுல அந்த அந்த கிராமத்துல இருக்க எல்லா மக்களும் ஒரு மாற்று அரசியல் கட்சிக்கு வாக்கு செலுத்தும் போது அங்க தூய ஒரு புரட்சி பிறக்கும் அப்படிங்கிறத நான் நம்புறேன்.
பாமக வந்து நீட் ஒழிப்பு அப்படிங்கிற விஷயத்த பேசியிருந்தாங்க. அதுக்காக பாஜகவோட கூட்டணி அப்படின்ற மாதிரிலாம் இப்போ உயிரே போனாலும் அந்த நீட் ஒழிப்புங்கிறது நடக்காதுன்னு அண்ணாமலை பேசியிருக்காரு. அதை பற்றி
அதாவது உயிரே போனாலும் ஒழிக்க முடியாதுங்கிறதெல்லாம் கிடையாது. இன்னைக்கு தேசிய கட்சி கூட கூட்டணி வச்சிருக்கக்கூடிய பாமகவுக்கு ஆழ்ந்த அனுதாபங்களை தான் நான் தெரிவிக்க விரும்புகிறேன். ஏன் அப்படின்னா இன்னைக்கு நேற்று இல்லை, நம்மளுடைய கல்வி வந்து பொதுப்பட்டியலுக்கு மாறி அம்மையார் இந்திரா காந்தி பீரியட்லேயே எமர்ஜென்சி பீரியட்லேயே அது போயிருச்சு. அப்படி அது பொதுப்பட்டியல், கல்வி என்பது பொதுப்பட்டியலுக்கு போக காரணமாக இருந்தவர்கள் காங்கிரசினர். இன்னைக்கு பாஜகவை அது வந்து வழிமொழிஞ்சு இன்னைக்கு நீட்டை வந்து நடைமுறைப்படுத்திருக்கு அப்படின்னா இதை எதிர்க்கிறதுக்கு ஒரே வழி என்ன அப்படின்னா மக்கள் புரட்சியாகத்தான் இருக்க முடியும் அப்படிங்கிறது என்னுடைய புரிதல். நீட் என்பதை இவர்கள் சொல்வது போல ஆட்சியும் அதிகாரம் பெற்றால் மட்டும்தான் மாற்ற முடியும். குறிப்பாக கல்வி என்பது மாநில பட்டியலுக்கு கொண்டு வந்தால் மட்டும்தான் நமக்கான உரிமைகள் திருப்பியும் நம்ம கிட்ட கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமாக இருக்கிறது.
பாஜகவை பத்தி பேசினா எல்லா இடத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி எதிர்ப்பு செய்யறாங்க. தர்மபுரி வேட்பாளர் அபிநய் அதனால வந்து நிறைய அங்க பாதிப்பு உள்ளாயிட்டு பாத்துட்டு அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
வாகனத்தெல்லாம் உடைச்சிருக்கிறாங்க அதிமுகவுடைய கூட்டணி. அதோட சேர்ந்து பாமகவும் அதை அமைதியை காத்து அதை வந்து ரசிக்குது அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இன்னைக்கு இவர்கள் யாருமே தேவையற்ற ஒரு கட்சியாக நம்ம பார்க்கிறோம். நாம் தமிழர் கட்சி புதிய மாற்றத்தை வந்து அங்க விதைத்துட்டு இருக்கு. இன்னைக்கு பாமக ஐயா தலைவர் அவர்கள் கிட்ட கேட்டபோது அன்னைக்கு பூஜ்ஜியத்துக்கு சுழியத்துக்கு கீழேன்னு சொன்னாரு பாஜகவினுடைய மதிப்பீடு. அப்புறம் இன்னைக்கு கேட்டபோது அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இது கொள்கைக்கான கூட்டணி இல்லை அப்படின்னு. இது கொள்கைக்கான கூட்டணி இல்லை அப்படின்னா கோடிகளுக்கான கூட்டணிங்கிறத ஒத்துக்கிறீங்களா அப்படிங்கிறத நம்மளால கேட்க தோணுது. இது ஒரு தன்னலமான ஒரு ஆட்சியை நோக்கி, அதிகாரத்தை நோக்கி போகக்கூடிய ஒரு சூழலாக இருக்குது. இதை எதிர்த்து இன்னைக்கு போர்க்களமாக இருக்கக்கூடிய இந்த அரசியல் சூழலை சமர் செய்து கொண்டிருக்கிறார் என்னுடைய சகோதரி அபிநயா அப்படிங்கிறத நம்மளால பார்க்க.
வெற்றி தோல்வி இதை ரெண்டுத்தையும் எப்படி கேட்பாங்க? இப்ப தேர்தல் வந்துருச்சு, இப்ப இதுவாக போகுது, வெற்றி வந்தா என்ன
தீர்மானிப்பது மக்களாக இருந்தால் உண்மையான ஜனநாயக அரசு என்பதை நாம் ஒற்றுக்கொள்ளலாம். ஆனால் தீர்மானிக்கிறது இங்க இருக்கக்கூடிய அதிகாரம் படைத்தவர்களாக இருக்கிறார்கள் அப்படிங்கிறனால உண்மையான ஜனநாயகம் பிறக்கிற வரைக்கும் நாம் தமிழர் கட்சி போராடும், போராடி சாவும் என்பதை இதன் மூலியமா நான் தெரியும்.
தேர்தல் ஆணையம் வந்து இவிஎம் மிஷின் வந்து இருக்கிறது தான் பெட்ரு. இப்ப வாக்கு சீட்டு அப்படின்னு வந்தா 97,000 வாக்குகள்லாம் எண்றது எப்ப முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பதில் சொல்லி.
அப்படியெல்லாம் இல்லை. நம்மளை விட மக்கள் தொகை அதிகமா இருந்த சீனாவே இந்த வாக்குச்சீட்டு முறைக்கு வந்துருச்சு. அவங்க இவிஎம் கைவிட்டுட்டாச்சு. அதை வைத்துக்கொண்டு சும்மா ஒப்புக்காக நாங்க வந்து அதை செய்ய முடியாது, இதை செய்ய முடியாதுலாம் சொல்லாதீங்க. இன்னைக்கு வாக்குச்சீட்டு முறை வந்தால் மட்டும்தான் நாங்க இதுல இருந்து நம்ம மீள முடியும். இந்த இவிஎம் முறைகேடுகள்ல இருந்து மீள முடியும். இதன் மூலியமாக எத்தனையோ வாக்குகள் வந்து பாஜக வெளிப்படையா எத்தனையோ பேர் முறையிட்டு இருக்கிறாங்க, இதுக்காக கேஸ் போட்டிருக்காங்க, அதை ப்ரூவ் பண்ணியிருக்கிறாங்க, சேலஞ்ச் பண்ணி ப்ரூவ் பண்ணியிருக்காங்க கோர்ட்ல. இதெல்லாம் நடந்த பிறகும் இவிஎம்ஐ நம்பி நிற்பது என்பது ஒரு ஏமாற்று வேலை என்பதை தான் நான் பார்க்கிறேன். கொடுத்துருமா வாங்க.